எதிரிகள் இல்லாத வாழ்க்கை உண்டா? கேள்வி கேட்டு பார்ப்போம். இல்லவே இல்லை அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. நிச்சயமாக எதிரிகள் நம்ம கூடயே இருக்காங்க. யார் அந்த எதிரி? கண்டுபிடிச்சே ஆகணும். நிச்சயமாக நமக்கு தேவைதான் அது கண்டுபிடிக்கணுங்கிறது. நமக்கு ஒண்ணுமே இல்லை, அந்த மாதிரி யாருக்குமே நான் எதுவும் செய்யலை, கண்டிப்பாக யாருமே இல்லைன்ட்டு நாம் நினைக்கவே முடியாது அப்படிங்கிறத vethathiri maharishi அவங்க நமக்கு தெளிவாக சொல்கின்றாங்க. என்னங்கிறத நாம் இப்ப பார்ப்போம்.
உண்மையில் எதிரி உனக்கு உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே. உண்மையில் எதிரி உனக்கு உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே.
உண்மையில் எதிரி உனக்கு உண்டெனில் வேற ஒண்ணுமே இல்லப்பா. அது நீ அடிக்கடி நினைக்கின்றியே தேவையில்லாத எண்ணங்கள், அதாவது தப்பு தப்பா யோசிப்போம். அந்த தப்பு என்ன செய்யுதுன்னா மற்றவங்களுக்கு போயிட்டு வந்து அது ரீச் ஆகுதோ இல்லையோ, உன்னுடைய எண்ணம் எங்கிருந்து ஆரம்பிக்குதோ அந்த ஆரம்பிக்கிற இடத்துல தான் ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். அந்த விஷயம் என்ன? ஒரு செயல் செய்தால் விளைவு உண்டு தானே. ஒரு ஆக்ஷன் வந்ததுன்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷனுங்கிறது உண்டு. சயின்ஸும் சொல்லுது. இறைவனும் எப்படி வேலை செய்யுதுன்னு சொன்னோம்னா, எங்கேருந்து இது ஆரம்பமாகுதுங்கிறத முதல்ல அதை பார்க்குமா. அந்த விஷயம் எங்கே ஆரம்பமாகுதோ அந்த இடத்துல அதோடைய இதை ஒரு காப்பி எடுத்துக்கிச்சு. அந்த காப்பி எடுத்த பிறகுதான் அப்போ ஆரம்பம் எங்க? ஃபஸ்ட்டு நான் தானே நான் எண்ணத்தை என்றேன். பேசாமல் கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு ஏதோ யோசிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே தெரியாது. நான் பாட்டு பேசாமல் யோசிச்சுட்டு இருக்கேன். தப்பான எண்ணம், நல்ல எண்ணமாகவும் இருக்கலாம். நல்ல எண்ணமாக இருந்தால் பிரச்சனையே இல்லை, அது எதிரி கிடையாது. ஏன்னா நல்ல எண்ணமாக இருந்தால் நல்லது தான் செய்ய போகிறோம், மற்றவங்களுக்கு நல்லது தான் ஆக போகிறது. அப்போ எங்கேருந்து எதிரி உருவாகும்? எதிரியே உருவாகாது. தவறான எண்ணங்கள், அவங்கள அழிச்சிடணும், அவங்கள திட்டணும், இவங்கள அடிக்கணும், அதை போய் எடுத்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தேவையில்லாதெல்லாம் நான் யோசிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தீய எண்ணங்கள்லாம் தான் உன்னுடைய எதிரி. எப்படி?
தவறான ஒரு எண்ணம் வந்ததுன்னா தவறான செயல்கள்லாம் செய்யணுங்கிறத தூண்டுவோம். உள்ளுக்குள்ளாரே இருந்து அது நமக்கு தூண்டுதலாக வந்து செய்துட்டே இருக்கும். அது மூலியமா என்ன ஆகும்? எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனை உருவாகும். பிரச்சனையில எதிரிகள் உருவாகலாம். அப்ப யார் முதல் எதிரி? இதை தான் அழகா vethathiri maharishi நமக்கு சொல்லியிருக்காங்க. உன்னுடைய ஒழுங்கற்ற எண்ணமே தான் உன்னுடைய முதல் எதிரி. நீங்க யாரும் ஆளு இல்லாட்டி இந்த ஜீவன் அது இதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஒண்ணுமே கிடையாது. அப்ப மனசுக்குள்ளாக நீங்க நினைக்கிற எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கணும்னா நல்ல எண்ணங்களா இருக்கணும். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தராத செயல்களா இருக்கணுமா. நன்மை தரக்கூடியதாகவே இருந்ததுன்னா எண்ணத்திலையும், செயல் மட்டும் கிடையாது, எண்ணத்திலையும் இருந்தாலும் அதுதான் ஒழுங்காக இருக்கும். அதுதான் என்னுடைய உடலையும் காக்கும். களங்கங்கள் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறது எங்கன்னு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளாரதான் ஆரம்பிக்குது. அப்ப உள்ளுக்குள்ளார நாம எந்த அளவுக்கு ஸ்டோர் செய்து வச்சிருக்கிறோமோ அதுதான் அப்பப்ப எனக்கு பயமா இருக்கும். நிறைய தீய எண்ணங்கள் உள்ள வச்சிருக்கிறவங்க சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளார ஒரு விதமான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். மாட்டிக்குவோமோ, நாம இப்படிலாம் நினைச்சோம் இல்லையா அப்படின்னு அவங்கள எதிர்க்க பார்த்து பேசும் பொழுதோ, இல்லை அவங்க ஏதாவது தூரத்துல போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லும் போதோ, தான் செய்த தவறான எண்ணங்கள், எண்ணுகின்ற அந்த தவறான எண்ணங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அப்ப எதிரி எங்க இருக்காரு பாருங்க, உள்ளுக்குள்ளார இருந்தே அவர் பேசிட்டு இருப்பாரு. அது பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்சிருதுன்னா ஏதாவது ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேரெல்லாம் அதே பழகி பழகி போய் தைரியமா செய்வாங்க. ஏன்னா மாட்டலை, நம்ம ஒண்ணுமே ஆகலை, யாரும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருப்போம். இல்லைங்கிறார். அலை இயக்கம்ங்கிறது எங்கேயாவது போய் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க மூலியமா நீங்க நினைச்சு யாரை நினைச்சிட்டு நீங்க இது பண்ணீமோ அவங்க மூலியமா தான் திரும்பி வரணும்னு அவசியம் இல்லை. அது எங்கிருந்து வேணாலும் கூட திரும்பி வரும். இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். இது சயின்ஸ். வாழ்க்கையை நல்லா வாழணும், சந்தோஷமா இருக்கணும். நம்மளுடைய கடைசி காலம் வரைக்கும் கிடையாது. இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிஞ்ச பிறகும் இந்த ஆன்மா தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்பவும் நல்லா வாழணும் இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? தொடர் நிகழ்வு இது. அப்ப எப்பொழுதுமே ஒரு நல்லதையே நாம போட்டுக்கிட்டே இருந்தோம்னா, மனதளவுல எண்ணத்தின் அளவுலையும் நல்லதாகவே நினைச்சிட்டே இருந்தோம்னா, அந்த நன்மையான செயல்கள் எல்லாம் என்னை அமைதியாக வச்சிருக்கும். ஏன்னா பயப்படுறதுக்கே அங்கே ஒண்ணுமே இல்லை. அமைதியா இருப்பேன், எல்லாமே எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், மற்றவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ என்ன செய்வோம்? அமைதியான முறையை பழகுவோம், முயற்சி செய்வோம், கண்டிப்பாக முடியும். பயிற்சிகள் நிறைய இருக்கு. அதெல்லாம் கற்றுக்கிட்டு நாம் செய்யும் பொழுது தினமும் தினமும் பயின்றாதான். விரத காலத்தில் எப்படி தினமும் செய்கிறோம்?
அதே மாதிரி விரதத்தை தினமும் இதே மாதிரி நம்ம வச்சுக்கணும். தினமும் இந்த பயிற்சியை நான் செய்வேன் அப்படிங்கிறது வந்து எடுத்து எடுத்து செய்தேன்னா எனக்குள்ளார இருக்கிற எண்ணங்களை நானே ஆராய்ச்சி பார்க்கணும். இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோன்னா எனக்கே தெரியும் இல்லையா? யாரும் வந்து சொல்லவே வேண்டாம். என்னுடைய மனமே குருநாதராக நிற்கும். குரு வேற எங்கேயுமே இல்லை, இங்கேயே இருக்கார். ஓடி போய் அவங்ககிட்ட போய் கேட்கணும்னு அவசியமே இல்லை, இங்கேயே இருந்து உங்களுக்கு பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்களோட பேசி நமக்குள்ளார இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போட்டோம்னா அமைதியாக வாழலாம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
உண்மையில் எதிரி உனக்கு உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே. உண்மையில் எதிரி உனக்கு உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே.